வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி. அந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் 4 இளைஞர்கள் சாஃப்ட்வேரில் வேலை செய்கிறாங்க. அவங்க உணவை வந்து ஒரு ரூமில் தங்கியிருக்காங்க. உணவை போய் ஹோட்டலில் சாப்பிடாம ஆர்டர் பண்ணி சாப்பிட்றத அவங்க வழக்கமாக வச்சுருந்தாங்க. ஸோ அது மாதிரி ஃபுட்டு ஆர்டர் பண்ணாங்க. ஃபுட்டு ஆர்டர் பண்ணோடனே நல்லா ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்க வந்துட்டோன்ட்டு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணது ஒரு லேடி. இவன் அந்த இளைஞர்களில் ஒருத்தர், ஏய் லேடி வந்திருக்காங்கடா, அப்புறம் கொஞ்ச நேரம் காக்க வைக்கலான்ட்டு ஃபோன் எடுக்காமல் இருக்காங்க. அப்புறம் மறுபடியும் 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 அவங்க அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டு இப்படியே ஒரு விளையாடிட்டு இருக்காங்க. உடனே இப்படியே அப்புறமா ஒரு ரொம்ப தொடர்ந்து ஃபோன் அடித்த உடனே வேறு வழி இல்லாமல் ஃபோன் எடுக்கிறாங்க. அப்போ அந்த அம்மா கொஞ்சம் சாந்தமாக, ஐயா நீங்கள் ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருந்தீங்க, நான் உங்கள் சொன்ன அட்ரஸில் கீழே தான் நிற்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சொன்னால் அப்படியா அதை வரேன்ட்டு அப்படியே பொறுமையாக போவார். போன உடனே போயிட்டு வாங்கிறதுக்கு போவார். அந்த அம்மா இப்படி ஏன் லேட் பண்ணுறீங்க, நான் இன்னொரு இடத்துக்கு போகணும்ல அப்படின்றாங்க. உடனே அவர் கோவப்பட்டு, உங்களை வந்து கீழே வந்து இறங்கி வந்து வாங்கினேன் பாரு, அது தப்பு, நீங்கள் மேலே வந்து கொடுக்க சொல்லியிருக்கணும் அப்படின்றாரு. அதெல்லாம் இல்லை தம்பி, நான் மேலே வந்து கொடுக்குறது எனக்கு ஒன்றும் சிரமம் இல்லை, அந்த தொழில் வேலைக்கு தான் வந்திருக்கோம், அதனால் நீங்கள் சொன்னீங்கன்னா மேலே வந்து கொடுத்துருப்பேன் அப்படின்றாங்க. ஆனால் சொல்லிவிட்டு அவன் எப்பயுமே நீங்கள் யாரையும் காக்க வைக்காதீங்க தம்பி, இப்போ இந்த உணவுக்காக நீங்கள் இந்த உணவுக்காக நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் உணவை வந்து உதாசீனப்படுத்துறீங்க, உணவுக்காக நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, இதை நான் இன்னொரு டெலிவரி பண்ணணும், இதை டெலிவரி பண்ணிவிட்டு அவர்களுக்கு டைமை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என் வீட்டில் இருக்கிற என் குழந்தைகளுக்காக நான் போய் சமைச்சி கொடுக்கணும், அவங்க என்னுடைய உணவுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க, நான் தயார் பண்ணுற உணவுக்காக அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்புறம் தான் அவருக்கு கொஞ்சம் அந்த இளைஞருக்கு டக்குன்னு இதாச்சு. அப்படியே அம்மா என்ன ஏன் உங்கள் குழந்தைங்களுக்கு ஏன் சாப்பாடு வேறு எதுவும் இல்லையா, நீங்கள் ஏன் வந்திருக்கீங்க அப்படின்னு அப்புறம் சொன்னாங்க. என்னோடய கணவர் வந்து குடிச்சு குடிச்சு அவர் சின்ன வயசுலேயே அவர் இறந்து போயிட்டார். என்னுடைய மகன் வந்து 10வது படிக்கிறான், ஆனால் அவனுக்கு படிப்பு செலவை பார்க்கணும், அதே நேரம் அந்த குழந்தைகளுக்கு உணவும் சரியான நேரத்தில் கொடுக்கணும், அதுக்காக தான் நான் வந்து இந்த வேலையை செய்கிறேன், உழைக்கிறேன், கடுமையாக உழைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அப்போ தான் அந்த இளைஞருக்கு இதாச்சு. டக்குன்னு மனம் நெகிழ்ந்து போய், சாரிம்மா, நான் உங்களை தப்பாக பண்ணிட்டேன், இனிமேல் அது மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அவர் சொல்லிவிட்டு அவர் உடனே அவங்களுக்கு விவரம் கேட்குறாரு. விவரம் கேட்டு நான் அவங்க என்னுடைய அவங்களுடைய மகன் ஒரு 10வது படிக்கிறார் இல்லையா, அவர் 10வது படிக்கிறவர், அப்புறம் +1 +2 படிக்கிறது, ப்ளஸ் அவர் கல்லூரி படிக்கிறது, நல்ல கல்லூரியில் படிக்கிறது, படிச்சுட்டு இது மாதிரி எங்களை போல் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலைக்கு வர வரைக்கும் அவருடைய செலவை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லுவார். ஸோ அந்த அம்மாவும் சரின்ட்டு அவங்க மகிழ்ந்து சரின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் ஆனால் மனிதன் வந்து இரக்கமில்லாதவன் இல்லை. சில நேரம் நண்பர்களோடு சேரும்போது அவங்களுக்கு அந்த இணக்க குணமெல்லாம் ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் ஒவ்வொருத்தருடைய உண்மை நிலையை புரிந்து கொள்ளும்போது அவங்க வந்து எதுவும் மறுப்பு சொல்லாமல் அவங்களுக்கே உதவி பண்ணணுன்னு நினைக்கிறாங்க. அதனால் நாமளும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது தான் இந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.